அடிவானம் பட இயக்குநர்கிட்ட நான் வந்து தொடர்பு கொண்டேன். அது ராஜா அவர்கள் கொண்டு கொடுத்தாங்க. அவர் மிகப்பெரிய ஒரு இயக்குநராக வருவதற்கு நான் என்ன செய்யணுமோ செய்ய கண்டிப்பாக.
Hello again, everyone, and vanakkam. My name is Sereni, and welcome to the seventh International Tamil Short Film Festival, Vimbam two thousand twelve.
Vimbam ஏழாவது சர்வதேச தமிழ் குறுந்திரைப்பட விழா இரண்டாயிரத்து பனிரெண்டு. பரிசு பெற்ற பத்திற்கு மேற்பட்ட குறும் திரைப்படங்களை ஒரே திரையரங்கில் பார்த்து மகிழ நவம்பர் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு முப்பதற்கு சட்டன் சீகம்பம் தியேட்டரில் காதல் கல்லூரி, வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது ஆகிய படங்களின் இயக்குனர் பாலாஜி சக்திவேலுடன் ஆய்வாளர், அரங்கியலாளர், திரைப்பட நாடக விமர்சகர் டாக்டர் ஏ ராமசாமி ஆகியோர் நிகழ்வில் கலந்து சிறப்பிக்கிறார்கள்.
உன்னை கஷ்டப்படுத்துறாங்களா?
கொஞ்ச நாள் முன்னாடி என் பையன் என்ன ஒரு கேள்வி கேட்டான்.
முதலாவது குறுந்திரைப்படம் சரியாக நான்கு முப்பதற்கு திரையிடப்படும்.
Iya, gerak belakang.
To welcome a well-known director who has come all the way from South India, Mister Balaji Sakthivel.
இன்று சிறப்பு விருந்தினர்களாக பிரதம அதிதிகளாக கலந்து கொண்ட மூவரையும் அன்பாக இந்த மேடைக்கு நாம் அழைக்கின்றோம். இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் சிறப்பு இயக்குனர் பாலாஜி சக்திவேல் ஐயா.
அழகான இந்த அற்புதமான சீக்கம் மண்டபத்திலே சர்வதேச அடங்கலாக தமிழ் கூறும் நல்லுலக எடுத்துக்காட்டாக அமைந்து கொண்ட சிறப்புகளை கொண்ட ஒளிமுகங்கள் ஆண்டு ஏழில் பிம்பம் குறும் திரைப்பட தேர்வுக்காக கிடைக்கப் பெற்றன. ஒரு சர்வதேச விருதுக்கான ஒப்பந்தத்தை உங்களோடு எழுதப் போகிறது. ஆரம்பமாகிறது பிம்பத்தின் இன்றைய ஏழாவது குறும்பட சர்வதேச தமிழ் குறும்பட தேர்வு நிகழ்வு. விருதில் முதலாவதாக பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட், சிறந்த சிறுவர் கலைஞராக இங்கே தேர்வாகியவருக்கான விருதை வழங்குவதற்கு கலைமொழி முத்தியாப்பிள்ளை ஞாபகார்த்த விருதாக அதனை வழங்குகிறார்கள் இளையவர்கள் இரணியர்கள் தென்றல் தேனுகா அவர்களின் சார்பிலே மூனா நித்யானந்தன் அவர்களை இங்கே நாம் வாருங்கள் என்று வரவேற்றுக் கொள்கின்றோம். அவர் கொடுக்கவிருக்கின்ற விருது பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் தேர்வாகிறார் அடிவானம் என்ற திரையில், அதாவது குறும் திரையிலிருந்து ஜெகன் ஹரிஷ். இன்று அவர் எங்கள் மத்தியில் இல்லை. இலங்கையில் திருகோணமலையில் படைப்பாக வந்து சேர்ந்தது. ஜெகன் ஹரிஷுக்கு விரைவிலே இந்த விருது கிடைக்கும். அவர் சார்பாக பகீரதன், அடிவானம் இயக்குனருடைய மைத்துனர் பகீரதன் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம் ஹரிஷ் சார்பிலே இந்த விருதை பெற்றுக் கொள்வதற்காக. அடிவானம் குறும்படத்திலிருந்து சிறந்த குழந்தை நட்சத்திரமாக மிக்க நன்றி, நன்றி மு நித்யானந்தன் அவர்களே. அடுத்ததாக வழங்கப்படுகிற விருது பெஸ்ட் பிலிம் ஸ்ரீலங்கா, மறைந்த அமரர் பேரின்பநாதன் ஞாபகார்த்த விருதாக வழங்குகிறார் திருமதி வை பேரின்பநாதன் அவர்கள். இதனை மேடையில் வழங்குவதற்கு திருமதி யோகா பேரின்பநாதன் அவர்களையே அன்போடு மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். சிறந்த திரைப்படம் தெரிவாகிறது அடிவானம். அடிவானம் திரைப்படம் தெரிவாகி இருக்கிறது. வை சுஜீதன் இதனை பெற்றுக் கொள்கிறார். அவருக்கு பதிலாக இங்கே லண்டனில் மீண்டும் பகீரதன் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். இந்த விருதை பெற்று அடிவானம் இயக்குனர் வை சுஜீதன் அவர்களிடம் கையளிக்குமாறு பகீரதன் அவர்கள்.
இந்த ஏழாவது பிம்பத்தினுடைய சிறப்பு விருது வழங்கல் நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்த பிரதம விருந்தினருமாகிய இயக்குனர் பாலாஜி சக்திவேல் அவர்களை சில வார்த்தைகள் சொல்லுமாறு அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இணைந்த கரகோஷத்தோடு இயக்குனர் பாலாஜி சக்திவேல் அவர்கள்.
என் அருமை தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குறுந்திரைப்படத்துக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு லண்டனில் கிடைக்கிறது என்பதை நினைக்கும் போது நான் ஏன் ஒரு திரைப்படத்தை குறுந்திரைப்படத்தை இயக்கி அனுப்பக்கூடாது என்று நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த சிறப்பாக அணுகியிருக்கிற உங்களை, இந்த பிம்பத்தை நான் மனதார பாராட்டி என்னுடைய சிற்றுரையை ஆரம்பிக்கிறேன்.
குறுகிய வசதி கொண்டு இவர்கள் இவ்வளவு தூரம், அதுவும் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டும் அதுல இதுக்கு பணம் ஒதுக்கி செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதுபோல இந்த நடிப்புங்கிறது வந்து எனக்கு வந்து அந்த அடிவானம்ங்கிற படம் வந்து அந்த தயாரிக்கப்பட்ட முறையை பத்தி ராஜா அவர்கள் சொன்னாங்க. அவர் ஒரு கேமராவை கடன் வாங்கி அதை வந்து ரொம்ப முயற்சி பண்ணி, அவங்க ஒரு கேமரா கூட இல்லை, யாரோ ஃப்ரெண்டு கொடுத்த கேமரா, அது மூலமா அவங்க வந்து திரைப்படத்தை தயாரிச்சிருக்காங்க. அதுல வந்து அந்த ஷார்ட்ல அந்த பையன் எப்படியும் திரும்பி திரும்பி பார்ப்பான். அதனால வந்து அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல அவன் இந்த பக்கம் இந்த லுக்கு இவனை திரும்பாம இருக்கிறதுக்கு அந்த ஃப்ரீஸ் பண்ணி ஸ்டெப் ஃப்ரீஸ் பண்ணி எப்படியே காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி உத்தி வந்து எப்படியாவது அந்த படைப்பை வந்து ஒரு கனமான விஷயமா ஆக்கணுங்கிறதுக்காக அந்த பிரயத்தனப்பட்ட அந்த படைப்பாளிக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டுகளை நாம் தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் அவ்வளவு வந்து அவ்வளவு வந்து அவங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸே இல்லை. அவர் அவர் சொல்றாரு. அதனால அந்த அந்த பையன் அப்படி பார்க்கும்போது அப்படி போவான். ஒரு கணம் விட்டா கூட அந்த பையன் வந்து கேமரா பார்ப்பான். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி என் ஸ்டெப் லிஸ்ட்ல பண்ணிக்குவாரு. இது இந்த மாதிரிலாம் நெசசிட்டி is the mother of இன்வென்ஷன்ங்கிற மாதிரி அந்த படைப்பாளி அதை வந்து ஸ்டெப் லிஸ்ட்ல அப்படியே லேசா அப்படியே போட்டு மியூசிக்கை பாவம் அவங்க நிறைய ட்ராக் எடுத்து யூஸ் பண்றாங்க. மியூசிக் வசதி இல்லை, ஆனா அழகான மியூசிக்கை பொருத்தமா போடுறாங்க. சில சமயம் வந்து உண்மையிலே வாசிச்ச மாதிரி இருக்கு. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு நுணுக்கமான விஷயம். அதை அது மனதிலிருந்து பாராட்டுகிறாங்க. உண்மை.
ஏன்னா எனக்கு வந்து அது அதில் தான் எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. அந்த அடிவானத்தில் தான். அடிவானம் வந்து ரொம்ப க கஷ்டம். அது சிறுவர்களை நடிக்க வைப்பது மிக கடினம். அஞ்சலிக்கு நடிக்க வைக்கிறதுக்குள்ள மணி சார் எவ்வளோ பாடுபட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த பையனை வந்து அந்த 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 ஏங்குறப்போ அது எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறீங்களா? டிஸ்கவரி சேனலில் சிங்கத்துக்கு கொட்டாயபுரத்துக்கு வெயிட் பண்ணுற மாதிரி பல மாத கணக்கில் இல்லாமல் அந்த பையன் அப்படிங்கிறதான் அது ரொம்ப கடினமான விஷயம். அதுவும் லுக்கு, ஒரு நடிகர்களுக்கு வந்து இந்த இந்த பக்கம் பார்க்குறாங்கன்னா இந்த ரைட் லுக்கு லெஃப்ட் லுக்கு அப்படிலாம் வந்து உண்டு. அவனை எப்படி நீ பார்ப்பான்னு அவன் அவன் பாருங்க அவன், அதுதான் எனக்கு ரொம்ப ஈர்த்தது. அதனால டெக்னிக்கலா வந்து அவங்களுக்கு ரொம்ப வசதி குறைவாகவும் பண்ணியிருக்காங்கிறது தான் என்னுடைய இது. ஏன்னா வந்து அயல்நாட்டில் போய் இவ்வளவு ஒரு பெரிய ஒரு இவ்வளவு கடும் உயரங்களுக்கு மேலே ஏறி நின்று இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு நான் வந்து என்ன சொல்றதுனே தெரியல. அடிவானம் பட இயக்குநர்கிட்ட நான் வந்து தொடர்பு கொண்டேன். ராஜா அவர்கள் பண்ணி கொடுத்தாங்க. அவர் மிகப்பெரிய ஒரு இயக்குநராக வருவதற்கு நான் என்ன செய்யணுமோ செய்து தருவேன்.
அது எந்த
ஏன்னா ஒரு அவன் படைப்பாளி பல நடிகர்கள் உருவாக்குவார். அதான் அந்த படைப்பாளியை மேல எனக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கு. முதலில் படைப்பாளி உருவாக்கி அவர்கள் மூலமாக பல நடிகர்களை உருவாக்கி மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தேன்.
என்னோட முதல் குறுந்திரைப்படம் அடிவானம். எந்தவித அனுபவம் இல்லாம இந்த படத்தை நான் செய்திருந்தேன். நான் அதாவது குறுந்திரைப்பட அனுபவம், குறுந்திரைப்படம்னு சொன்னா என்ன, குறுந்திரைப்படத்தை ஸ்கிரிப்ட் எழுதுறது கூட ஒழுங்கா தெரியாது. என்னன்னு சொன்னா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த படத்தை நான் ஷூட் பண்ணியிருந்தேன். நாங்க என்னுடைய முதல் குறும்படத்திலேயே இன்டர்நேஷனல் அவார்ட் கிடைக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. அடிவானம் படத்துக்கு வந்து என்னோட ஷூட்டிங் நேரம் வந்து உதவி செய்த அவங்களுக்கு நான் சொல்றது நான் கடமைப்பட்டிருக்கேன். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த படத்துல வந்து நடிக்கிறதுக்கு வந்து முன் வந்த முன் வந்த கலைஞர்களுக்கு நான் முத முதல்ல நான் அவங்களுக்கு நன்றியை சொல்லணும். முதற்கட்டமாக இந்த படத்தை வந்து எனக்கு வந்து செய்த அந்த கேமராமேன், எடிட்டர் தர்ஷன் அண்ணாவுக்கு நான் நன்றியை நான் சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன்.